Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாகர்கோயில் பக்கத்தில், நம்ம நாகர்கோயிலேருந்து பறக்கை வர்ற இடத்துல மெயின் ரோட்டில் கண்ணங்குளம் அப்படிங்கிற இடத்துல அந்த வீடு இருக்குது. இந்த வீடு வந்து டோட்டல் லேண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு சென்ட் இடம், ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், டைனிங் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேலை ஒர்க்கு நைன்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வீடு உங்களுக்கு நாலு சென்ட் இடம், உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குது. அந்த இடத்துல லேண்டு வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் இருக்குது. அதனால் வீடு கொஞ்சம் உங்களுக்கு மற்றபடி வீடு எல்லாமே நல்ல சூப்பராக இருக்குது. இன்னும் ஒர்க்கு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. நீங்கள் வீடை வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடு வந்து டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு லட்ச ரூபா வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பார்க்கலாம். பிடிச்சிருந்து அப்படி நாகர்கோயில் மெயின் ரோட்டில் இருந்து நீங்கள் உள்ள ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் அந்த வீடு இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்தீங்க அப்படின்னா வந்து பார்க்கலாம். பிளாட்டு ஏரியா தான் இது. எல்லாமே பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. வீடியோ வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து பார்க்கலாம். பார்த்து ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி வீடுகள் எதாவது வேணும் அப்படின்னா நம்ம சேனலை லிங்கை சென்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.